بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله تعالى وبركاته الحمد لله رب العالمين والعاقبه للمتقين الصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما الله سبحانه وتعالى نم أني بربر بره غليم تله الله سبحانه وتعالى قبول سيدوه الوناهر முறையில் நிறைவேற்றி தருவானாக யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள் சோதனைகள் பிரச்சனைகள் நோய் நெருக்கடி துன்பங்கள் துயரங்கள் கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் கண்ணியமான நிம்மதியான சந்தோஷமான நோய் நொடி இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கை நாம் அனைவர்களுக்கும் நல்லடியார்களே செய்வான சகோதரர்களே நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களும் நபி சொல்ல அல்லாஹ் அடைக அவர்களுடைய சுண்ணத்தை சுண்ணத்துக்கு தோதுவான முறையிலே ஒவ்வொரு காரியத்திலும் இதிலே நபி சொல்லாஹ அழக செல்லும் அவர்களுடைய சுண்ணத்தான முறை என்ன எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் ஆசைப்பட வேண்டும் என்னுடைய ஹபீப் சல்லா வசல்லம் நமக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் அந்த நபியுடைய சுண்ணத்தை நாம் பின்பற்றப்படும் போது நாளை எந்த யாமத்துடைய நாளையிலே நபி சல்லா அலிஹசல்லாம் அவர்களுடன் ஒரு நெருக்கத்தை தான் நமக்கு நசீபாகுவான் ஒரு அதிபரிலே வருகின்றது நபி சொல்லாஹ் அலிஹ் வசல்லம் அவர்கள் சொன்னார்கள்

எந்த முஸ்லீமை பற்றியும் தவறான எண்ணம் கொல்லாமல் வாழ முடியும் என்று சொன்னால் எந்த முஸ்லீமை பற்றியும் தப்பான எண்ணம் தவறான கருத்து கொல்லாமல் உன்னால வாழ முடியும் என்று சொன்னால் அதாவது நல்ல எண்ணத்தோட ஒரு மனிதரை பார்க்க முடியும் என்று சொன்னால் நீ அவ்வாறு வாழ்த்து கொள்வாயார் சொல்லிட்டு சொன்னார்கள் நம்பி சொல்லலாம் ராணிக செல்லம் யா குணைய வதாதி கவின் சுன்னதி என் அருமை மகனே அனைத்து முஸ்லிம்களை பற்றியும் நல்ல எண்ணம் வைப்பது யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளாமல் இருப்பது வதா அதிகமின் சுன்னதி இது என்னுடைய சுண்ணத்தில் என்னுடைய வழிமுறையில் கட்டுப்பட்டது மன் அஹையா சுன்னதீ சமஜ யார் என்னுடைய சுண்ணத்தை பின்பற்றிவிட்டாரோ அவர் என்னை நேசம் கொண்டு விட்டார் அவர் என்னை பிரியப்பட்டு விட்டார் என் மீது முகப்பத்து விட்டார் மன் அஹப்ப யார் என் மீது முகப்பத் அளித்து விட்டாரோ நபி அதி சொன்னார்கள் நாளை மறுமை நாளில் அவர் என்னுடன் சுருக்கத்தில் இருப்பார் நம்ம சொருக்கத்துக்கு போரவே பெரிய பாக்கியம் நபி சொல்றது பொய்யாகாது விளையாட்டான விஷயத்தை சொல்ல மாட்டார்கள் எது நடக்காது அப்படிப்பட்ட பேச்சு சொன்னார்கள் யார் ஒவ்வொரு நல்ல முஸ்லீமைப்பார்களோ அவர்கள் என்னுடன் சொருக்கத்தில் இருப்பார்கள் சுண்ணத்தை ஹயாட்டாக்குவர்களுக்கு ஒரு சூசகமான ஒரு கருத்து சொருக்கவாது என்பதின் அடையாளம் இந்த ஹதீஸின் மூலமாக தெரிகின்றது எந்த காரியமாக இருக்கட்டும் உதாரணத்துக்கு நாம் மஸ்ஜிக்குள்ளே நுழைகின்றோம் எனக்கு தெரிஞ்ச ஐந்து சுன்னம் இருக்கின்றது எனக்கு தெரிந்த ஐந்து சுன்னங்கள் இருக்கின்றது நபி நபிஷல்லாஹா சொன்னார்கள் மஸ்ஜீதுக்குள்ளே நுழையும் பொழுதே வலது காலை முன்வைத்து வாருங்கள் ஒரு சுன்னத்தை ஹயாத்தாக்கி விட்டோம் இரண்டாவது மசீதுக்குள்ளே நுழையும்போது நபிஷா சொன்னார்கள் என் மீது செலவா தோடி உள்ளே நுழையுங்கள் விஸ்வில்லா ரஸ்ஸலா உலஸ்ஸலாம் ஆயிலா ரசூல் இல்லா ஏதாவது செலவாத்து

إن دعاء أعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم நபி சொல்லாம் மசிதுக்குள்ள நுழையும் போது இந்த ஓதுவாங்க சொன்னார்கள் நபி சொல்லா அலி வசல்லாம் யார் மஸ்ஜிக்குள்ள நுழையும் பொழுது இந்த துவாவுடன் மஸ்ஜிக்குள்ள நுழைவாரோ அந்த துவா ஓதிய மனிதரை பார்த்து சைத்தான் சொல்லுவானா இன்றைய நாள் முழுக்க இந்த அடியான் இந்த மனிதர் என்னுடைய வரையிலிருந்து என்னுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்று விட்டார் என்று ஷைதான் இந்த ஓதிய மனிதரை பார்த்து சொல்லிட்டு சைதான் ஓடியோ மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் போது ஒரு சுண்ணது கணியமன் அல்லாஹுடைய நெல்லடியார்களே ஆடை அணிகின்றோம் நபிசல் அல்லா அலிஹசன் சொன்னார்கள் நீங்கள் ஆடை அணியும் பொழுது ஒவ்வொரு புறத்தையும் வலது பாகத்தை முற்படுத்துங்கள் ஆடை அணியும் போது வலது பாகத்தை முற்படுத்துவது கரட்டும் போது இடது பாகத்தை முற்படுத்துவது மேலும் சொன்னார்கள் நபி சொல்லா அலிஹாசலம் புதிய ஆடை அணிகிறோம் என்று சொன்னால் ஒரு புதிய ஆடை நமக்கு வந்திருக்குதுன்னு சொன்னால் அதுல ஏற்கனவே இருந்த ஒரு பழைய ஆடைய சரக்கா செய்தது சொன்னதாக இருக்கின்றது இப்படி எவ்வளவு சுண்ணத்துகள் இருக்கின்றன வாகனத்தில் ஏறுகின்றோம் துராவுடன் ஏறுகின்றோம் பாதுகாப்புடன் வருவோம் மேலே ஏறுகின்றோம் மே நபிசுலாக சொன்னார்கள் அது பிரிட்ஜாக இருக்கட்டும் அது மாடிப்படியாக இருக்கட்டும் அது உயரமான இடமாக இருக்கட்டும் எப்பொழுது மேலே ஏறும் பொழுது அல்லாஹ் அக்பர் சொல்வது சுண்ணத்தாக இருக்கின்றது கீழே இறங்கும் பொழுது மாடியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது லிப்ட்ல இறங்கும் பொழுது எங்கேயாக இருக்கட்டும் பிளைட் இறங்குது எல்லா நேரத்திலையும் சுபகானந்தா சொல்வது சுண்ணத்தாக இருக்கின்றது இதெல்லாம் நபி சொல்லா சாஹி சுண்ணத் ஒவ்வொரு காரியத்திலும் ஆசைப்பட வேண்டும் இந்த காரியத்திலே நபி சுண்ணத் என்ன நான் ஆடை அணிகின்றேன் ஆடை அணிந்தார்கள் நான் முடிவெட்டுகின்றேன் முடிவெட்டினார்கள் நான் திருமணம் முடிக்கின்றேன் நபி சொல்லாசி எந்த முறையில திருமணத்தை முடித்தார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த முறையில முடித்து காட்டினார்கள் அத்தனை செயல்களும் நபி சொல்ல சுண்ணத்திற்கு தோதுவாக இருக்க வேண்டும் குறைந்து உள்ளத்தில் ஒரு ஆசையாசி வரும் குறைஞ்ச உள்ளத்துல ஒரு தேட்டமாச்சி வரணும் அப்படி சுண்ணத்துக்கு மாற்றமா நடக்கிறோம் என்று சொன்னால் உள்ளத்தில் ஒரு கவலை வர வேண்டும் என்னால் அந்த சுண்ணத்தை பின்பற்றி நடக்க முடியவில் நடக்க முடியவில்லையே நானும் பேண வேண்டும்

தாகம் என்பதே ஏற்படாது சில மக்கள் வரிசையில் நிற்பார்கள் அவருடைய கரத்தால் தண்ணீர் குடிக்கக்கூடிய உங்களுக்கு தந்திருக்கின்றோம் என்று ஆணிலே புகழ்ந்து சொல்கின்றானே அந்த ஹவுலல் கௌசரிலே தண்ணீர் அருந்த கூறுவதற்காக அதிகமான மக்கள் நிற்பார்கள் சில மக்கள் வரிசையிலே நிற்கக்கூடிய நேரத்திலே மணாரி தாமார்கள் அந்த வரிசையில் நிற்கக்கூடிய மக்களை அடித்து சுரத்துவார்கள் நபீசன் சொல்லுவார்கள் தூரத்திலிருந்து அவங்களும் என்னுடைய சமுதாயத்தில் உள்ளவங்க அவங்களும் எதுக்குறீங்க அப்ப நம்மர்கள் சொல்லுவாங்க நபியே உங்களுக்கு தெரியாதே உங்களுக்கு பின்னால் வந்த மக்கள் இவர்கள் உங்களுடைய சுண்ணத்தை பின்பற்றாதவர்கள் உங்களுடைய சுன்னத்துக்கு மாற்றமான பிதாட்டான காரியங்களை இவர்கள் ஏற்படுத்தினவர்கள் அப்பதான் சொல்லுவாங்க நபிசரா அடிச்சி துரத்துங்க

பெரும்பாலும் புள்ளை இல்லாம சில பேருக்கு பிறந்த முத்தா பொண்ணுச்சு நபீசல்ல அல்லாஹ் வாரிசு நபீசல்லாசரி சந்தரி பாத்திமா ரதி அனுடைய பிள்ளைங்க மூலமாக மட்டும் தான் நபியுடைய புள்ளைங்க வந்தா அவ்வளவு பாசமான மகள் ஃபாத்திமா ரதி அல்லாஹ் அங்கா அப்படிப்பட்ட நபிச அல்லா அல்லாஹாலீஸ்லாம் சக்ராத் நேரத்துல இருக்கிறாங்க உயிர் பெரிய பெரிய நேரத்துல இருக்கிறாங்க ஃபாத்திமா ரதி அல்லாஹ்ஹா முன்னாடி வர்றாங்க நபீஷாசன் முகத்தை திருப்பி கொள்றாங்க

எனக்கு இந்த நேரத்துல உன்னுடைய பிரியமோ உன்னுடைய பாசமோ எனக்கு இந்த நேரத்துல பெரிதாக தெரியல

உண்மையான முகக்கு தரணும் சொன்னாங்க நபி சொல்லா எனக்கு அல்லாவ சந்திக்க தயார் ஆனா எனக்கு ரெண்டே ரெண்டு கவலை இருக்குது சொன்னாங்க ஒன் அதான் சொன்னாங்க நபி சொல்லா செல்லம் நான் மௌத்தா போனதற்கு பிறகு அல்லா என்னுடைய உண்மைத்த

தயக்கமாக இருக்கிறது என்று கேட்டு சொன்னதற்கு அல்லாஹ் சொல்லி அனுப்பினான் ஜிப்ரேலே நீங்க சொல்லுங்க அந்த நபியை நீங்க ஹயாத்தோடு இருக்கும் நான் எப்படி கண்டு கொண்டனோ கண்காணிக்கணும் அதே மாதிரி அவங்களை நான் கண்டு கொள்வேன் நான் அவங்க மீது அன்பு வைப்பேன் நான் அவர்களை கண்காணித்துக் கொள்வேன் என்று சொல்லுமன் சொன்னவனை வந்து சொன்னாங்க ஜிப்ரேல் இஸ்லாம் சொன்ன உடனே நபிசாசம் அல்லாஹு அந்த என்னுடைய ஊமத்தை அல்லாஹ் கவனிப்பான் என்று சொன்னால் என்ற உயர்ந்த நண்பரான அல்லாஹ்வை சந்திக்க நான் தயார் அப்படின்னு சொன்னாங்க அந்த உம்மத்துடைய கவலையோட சிந்தனையோட நபியுடைய ரூபம் பிரிஞ்சிச்சு அவ்வளவு முகப்பத்தான நபி அந்த நபியுடைய முகப்பத்து நமக்கு என்ன நபி இருக்கின்றது இன்னைக்கு நல்ல யோசனை பண்ணி பாருங்க வியாபாரத்தை பத்தி பிசினஸ் பத்தி இல்ல வெளிநாட்டு சம்பாத்தியத்தை பத்தி இல்ல வேற நம்ம கண்ணுக்கு பார்க்கக்கூடக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும் விளையாட்டாக இருக்கட்டும் எவ்வளவு நேரம் பேசுவோம் ஆனா அல்லாஹாவை பத்தி அல்லாஹோட ரசூலை பத்தி நம்மளால எவ்வளவு பேச முடியும் சுண்ணத்தை நேசிக்கணும் ஆனா சகாபாக்கள் நபிசுவாசம் மேல எவ்வளவு மொஹபத் வச்சாங்கன்னு சொன்னா ஒரு சஹாபி ஒரு பழத்தை அறுக்கிறதுக்காக ஒரு பழத்தை கையில் எடுத்து கத்திய கையில வச்சிருக்கிறாங்க அறுக்கலாங்கிற நேரத்துல அந்த சஹாபிக்கு திடீர்னு யோசனை வந்துச்சு இந்த பழத்தை நபிசுவாசம் எப்படி அறுக்காங்க அதுல இது இப்படி செஞ்சு ஆகணுங்க நமக்கு கட்டாயம் இல்ல ஆனா சகாபாக்கள் அப்படி பின்பற்றலாம் ஒரு பெண்மணி சகாபி நபிசாசம் ஒஃபாத் ஆனதற்கு பிறகு வந்து கேட்டாங்க

எனவே கன்னியம்மன் நல்லாவரே நல்லடியார்களே ஒவ்வொரு காரியத்திலும் நாம் சுண்ணத்தை பின்பற்றி நடப்பதற்கு ஆசை வேண்டும் நபி சல்லா சாம்ப எவ்வளோ அழகான முறையில் குடும்ப வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க மனைவி எப்படி நடந்தாங்க அதெல்லாம் நம்ம படிக்கணும் நம்ம குடும்பத்தில் என்கிட்ட ஒருத்தர் திருமணம் முடியிற நேரத்துல ஒருத்தர் வந்து கேட்டார் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு போனானா எனக்கு நிக்கா இருக்குது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது அல்லாஹ் எப்படி நிக்கா செய்ய சொன்னான் நபிஸ்வாசம் எப்படி வாழ்ந்தாங்க அந்த முறையில வாழ எனக்கு ஆசையா இருக்குது எனக்கு நான் எப்படி வாழ்வேன்ட்டு சொல்லித்தாங்க நபிசுவாசம் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த முறை எனக்கு சொல்லித்தாங்க நான் அப்படியே என்னுடைய வாழ்க்கையை நபிசுவாசம் வாழ்ந்த மாதிரி நான் அமைச்சு கொள்றேன் என் வாழ்க்கைய ஆசைப்படணும் நபிசுவாசம் பாருங்க தாடி இருக்கிற நபிசுவாசம் எவ்வளவு அழகான ஒரு சொன்னத்தை

சும்மா நாவும் பேசாது தல்பட அல்லாஹ்வுடைய முகப்பத்து அல்லாவுடைய ஈமான் நம்பிக்கை இருந்தாலும் ரப்பி அல்லாது இரண்டாவது நமேஸ்வரா அவங்களுடைய தோற்றத்தை நம்ம முன்னாடி காண்பிக்கப்பட்டு இவங்களை பத்தி நீ என்ன சொல்றோம் இவங்க யார் என்று கேட்கப்படும் அம்மா நபி ஓ நபி யாரு அல்லது இவங்க இது யார் என்று கேட்கப்படும் அப்போ முஹம்மது நபி நபி அதாவது என்னுடைய நபி சல்லல்லா அலை சொல்லி எப்போ வரும் அந்த நபி சொல்லி சுனத்தை பின்பற்றி நடந்தா மட்டுதான் வரும் யாரு நபி சாஹாம் சுனத்தை பின்பற்றி நடக்கலையோ அவங்க உள்ளத்துல என்ன என்பதை சொல்ல முடியாது அதே மாதிரி வரைக்கிறீங்க நம்ம மூன்றாவதாக உன்னுடைய இஸ்லாம் என்ன உன்னுடைய மார்க்கம் எது அல் இஸ்லாமு தீனி என்னுடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தீனுலாம் என்னுடைய மார்க்கம்னு சொல்லுவோம் பாருங்க இந்த உலகத்தில் நம்ம எந்த அமல் செய்வதாக இருந்தாலும் சரி உயிர் இருந்தா மட்டும்தான் அமல் செய்ய முடியும்

ஓரளவுக்கு சொல்லலாம் இந்த பாருங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நபியுடைய சுண்ணத்தை மூத்தோடி மூத்தோடி நேரத்தில் நான் நபியுடைய சுண்ணத்தோட வந்தாண்டு ஓரளவுக்கு அந்த தாடியை காட்டணும் ஆசைப்படணும் முயற்சி செய்யணும் அதே மாதிரி சொன்னாங்க நபி சொல்லலாம் அதிக வசல்லம் நபி சுவாச எவ்வளவு அமல்கள் செஞ்சாங்க மூத்தோடி நேரத்துல கடைசியாக செஞ்ச அமல்

அந்த இரண்டு ரக்கா தான் ஆனா வெளி ரங்கத்துல பார்க்க போது எதுவந்து ரக்கால் தொகு எவ்வளவு நேரம் கொடுத்திருப்பாரு ஏன் அதுல எழுபது ரக்காத்து தொழுதாரும் அதுல விசுவாக்கு விளக்கல் அந்த தொழுகைக்கு முன்னாடி ஆனா ஒரு நபி சுண்ணத்தோட பின்பற்றி இரண்டு தலை இந்த பதிப்பு அவ்வளவு கொடுக்கக்கூடிய நேரத்துல சக்கராத்து நேரத்துல இருக்கிறாங்க ஆயிஷா மடியில படுத்த நிலைமையில இருக்கிறாங்க ஆயிஷா மடியில தலை இருக்கும் நிலைமையில பிரிஞ்சிச்சு நமக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா என்ன கணவன் மணி பாசமாக சந்தோஷமாக மொஹப்பத்தாக இருக்கும் நிலைமையில ரூபு பிரியணும் அல்லா பாதுகாப்பாக கணவன் மணி பிரிஞ்ச நிலைமையில மோத்து வந்துட்டா இந்த உலகத்தில பிரிஞ்ச நிலைமையில மோத்து வந்துட்டா இந்த கணவன் மணி நாளை வறுமையில அதை சந்திக்க முடியுமா வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பேசுபடுத்தணும் சொன்னா வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது சில விஷயங்கள் சாதாரணமான விஷயமா இருக்கும் சாதாரண விஷயமா இருக்கும் உதாரணமா மனைவிட்டு ஒரு சாப்பாடை செய்ய சொன்னோம் அவங்க செஞ்சிட்டாங்க அலமது இல்லா பாராட்டணும் மாஸ்டர் அணி இவ்வளவு சிரமப்பட்டு செஞ்சிருக்கிறாயே எனக்கு அவ்வளவு அவங்க கேட்ட முடித்தாயே பாராட்டணும் அதே சமயம் நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம் அந்த வேலையை செய்யல அந்த வேலையை செய்யல சொன்னா அதை நம்ம பெருசுப்படுத்தாம என்ன நிலைமையோ தெரியல உடல்நிலை சரி இல்லையா அல்லது வேற எதுவும் வேலை வந்துருச்சா இல்ல பிள்ளைவனால வேலை செய்ய முடியலையா இப்படி அந்த விஷயத்த கண்டும் காணாமல் விட்டுரும் சின்ன விஷயத்தை நம்ம பேச வாழ்க்கையில நிம்மதி இல்லாம வந்துரும் ஒரு அரபி அவங்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவருக்கு நிக்கா முடிஞ்சுச்சு நிக்கா முடிஞ்ச முதலாவது நாள் தன்னுடைய மனைவியை சந்திச்ச உடனே ஒரு கவிதை ஒண்ணு படிச்சாரு புதில் அஃப்வம் இன்னி தஸ்த தீமி மபத்ததி வத தன் பத்தி ஒரு கவிதை என்ன கவிதை ஃபுதில் அஃப்வம் என்னே தஸ்ததி நீ மனைவியே என்னுடைய புறத்திலேருந்து எப்பயாவது தவறு நடந்திருச்சு அப்படின்னு சொன்னா அதை மன்னித்து விடு நான் எப்படியாச்சி எப்போ திருமணம் முடிச்ச முதல் நாள் சொல்றேன் என்னுடைய வாழ்க்கையில எப்படியாவது எனக்கு தவறு நடந்துரும் நான் ஏதாச்சும் உனக்கு சிரம குடுத்துறேன்னு சொன்னா அதை நீ மன்னித்து விடு இரண்டாவது சொன்னாரு வலா தந்ததி ஸ்ரீவகதிங்கை நவுகூ எப்பயாச்சும் கோபமா பேசுறண்டு நீ விளந்துரும் எப்பயாச்சு கோபமா நான் பேசுறேன் சொன்ன அந்த நேரத்துல வலா தந்தபி நீ அந்த நேரத்துல நீ பேசாத ஏன்னா நான் பண்ண ஏதோ ஒரு பிரஷர்ல அல்ல ஏதோ டென்ஷன்ல அல்ல ஏதோ ஒரு கவலையில கொஞ்சம் சத்தமா பேசுறேன் நான் பேசுறதே கொஞ்சம் கவலையா இருக்கும் அந்த நேரத்துல நீனும் சேர்ந்து பேசணும் என்ன ஆயிரும் சொன்னா ரெண்டு பேருடைய வார்த்தைகள் ஆரம்பத்துல சின்ன வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கும் கடைசி எங்கேயோ போய் முடிஞ்சிடும் அல்லாஹ் மன்னிக்கணும் இன்னைக்கு சில பேர் தலாக்கு மரத்தில் விடணும் மனைவியை அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹா ஆகுமாக்கணும் ஒரு செயல்ல அல்லாஹ் கோபப்படக்கூடிய ஒரு செயல் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயல் தலாக்கு ரஹ்மான் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிய பார்த்து நான் தலாக்கு விட்டுட்டேன்னு சொன்னா அல்லாவுடைய அரிசி நடுக்குது ஒரு கணவன் முறை பந்த பிரிஞ்சிருச்சே அல்லா அரிசி துடிக்கு அது ஆரம்பத்துல எடுத்த உடனே தலாப் வராது அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும் அத நம்ம பெருசப்படுத்தியிருப்போம் அது சின்ன விஷயமா இறந்துருக்கும் அது பெரிய கவலைப்படுத்தியிருக்கும் சூரா தலாக் சொல்லி அல்லாஹ் தலை ஒரு சூர இறக்கி இருக்கிறான் யாருக்கு தலாத்து வரக்கூடாது யாருக்கு தலாக்கு வராதுன்னு சொன்னான் அல்லாஹ் தலை அந்த சூராவுல மூணு விஷயத்த சொல்றான் மூணுமே என்னன்னு சொன்னா

செலவழிப்போம் பின்னாடி பார்த்து அவ்வளவு பறக்கத்த வந்திருக்கும் எங்க வந்துச்சு அல்லாஹ் அஞ்சு நடந்து அல்லாஹ் கொடுக்க கண்ணியமான பாருங்க நல்லடியார்களே நிக்காவுடைய சுத்துபாவை இந்த விஷயம் அடிக்கடி கேள்விப்பட்ட விஷயமாக இருக்கும் நிக்காவுடைய சுத்துபாவை ஓதுறாங்கள அந்த சுத்துபாவில மூணு ஆயத்து ஓதுவாங்க மூணுலையுமே பெரும்பாலும் சில ஆயத்துக்களை தான் ஒரு தடவை நிக்கா வரும் மூணு ஆயத்துலயுமே தப்புவா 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 இதை எச்சம் அல்லா பயந்து கொள்ளுங்க சொன்னாங்க ஒரு கணவன் மனைவி நிக்க செஞ்சிட்டா பாதி ஈமான் பூர்த்தி ஆயிடுச்சு மறுபாதி ஈமான ரெண்டு பேரும் அல்லாவ அஞ்சி நடந்து கொள்ளுங்க அல்லாவ அஞ்சி வாழ்க்கையை நடந்து கொள்ளுங்க கண்ணியமான அல்லாஹுடைய நல்ல ரொம்ப கவலையான விஷயம் இன்னைக்கு பார்த்து சொன்னா கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுது அவ்வளவு சொத்து அளிக்கப்படுது ஆனா அது நீடிக்கிறதுங்கிறது இல்ல மாஷா அல்லா ரொம்ப ரேரா போச்சு கண்ணியம்மன் அல்லாவுடைய நல்லடியார்களே எதை சொல்ல வரன்னு சொன்னால் திருமணம் முடிக்கிறது ஒரு வரவா தான் ஆனா வாழ்றது சொற்க வரையும் போக முடியுது சின்ன சின்ன விஷயங்களை அல்ல அத நம்ம விட்டு விடுகும் வாழ்க்கையில வரத்தான் மன்னிக்கணும் ஏன் மனைவி தானே ஏன் நான் இறங்கி போனேன் என்ன வந்துருச்சு ஏன் மனைவிய நான் பண்ணிக்காம யாரு பண்ணிக்க போறா வாழ்க்கையில நம்ம யாரும் நபிவார்கள் இல்ல நம்ம யாரும் வரக்கூடிய இல்ல தப்பு நடக்காம இருக்க கவியிலும்கை ஒரே யாரை பார்த்தாலும் சொல்லிக்கிடுது கணக்கான சபதாக தாரகை எல்லாத்தையும் குறை இருக்குது குறையில்லாத ஏற்பட நீ பார்க்கு ஆசைப்பட்டான் குறையே இருக்க கூடாது

வாழ வேண்டியது ஆசிரியா உடனே சொருக்கும் இது சும்மா பெப்ரவரி கொஞ்ச நாளை கத்துக்கிடும் எப்போ வரும் எல்லாம் எப்ப கூப்பிடுவான் தெரியாது அதனால அல்லாவுடைய நல்லடியார்களே நம்ம நீயே தூப்போம் குடும்பங்களுக்கு மத்தியில ஒற்றுமையா சேர்ந்து நடப்போம் வரப்படியே சின்ன சின்ன மனக்கசப்புகள் கசப்புகளை இறங்கி உக்கா இறங்கிப்போம் கொஞ்சம் விட்டு விடுப்போம் கொஞ்சம் இறங்கி போனா என்ன வரப்போது அப்படின்னு நம்ம அல்லாஹ் மன்னிப்பு கொண்டு சொன்னா மன்னிப்போம் வரப்போம் இந்த ரெண்டு கருத்தை யார் வாழ்க்கையில வச்சுக்கொள்வாங்களோ அவங்க இன்சாலை நிம்மதி ஆடுவாங்க என்னது மன்னிப்போம் செய்த தவறை மறந்து விடுவோம் இந்த ரெண்டு கான்செப்ட்ல யாரு வர்றாங்களோ நிம்மதியாடுவாங்க அல்லாத்துல அப்படிப்பட்ட மன நிம்மதியான இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து நடக்கக்கூடிய குடும்பங்களாக ஒரு மன அமைதியை தரக்கூடிய குடும்பமாக மனைவியால் ஆட்சியான